வணக்கம். வந்து நோயற்ற செல்வம் குறைவற்ற வாழ்வுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. எவ்வளவு தான் பணம் இருந்தாலும் மக்கள்கிட்ட, ஒரு மனிதர்கிட்ட யார்கிட்ட இருந்தாலும் சரி, ஆனால் பணம் இருந்தால் நோவு இல்லாமல் இருக்கணும். அது நோயற்ற செல்வம் குறைவற்ற வாழ்வுன்ற மாதிரி நோவு இருக்கிறது மனிதனுடைய உடம்புல நோவு இருக்கிறது ரொம்ப சிரமம். முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, இரத்தக்கட்டு, நீர்க்கட்டு, இந்த மாதிரி எனக்கு பல நாளாக உடல் நலம் சரியில்லாமல் இருக்குதுங்க, மூட்டு வலி, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் என்னால் முடியல அப்படின்னா முடியாத போகாது. அதுக்காக வேண்டி நாம் பேதலிக்க வேண்டாம். அதுக்காக வேண்டி வந்து நம்ம நல்லா பண்ண முடியுமா அப்படின்றது யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக வந்து அதை நல்லா பண்ணுறதுக்கு அந்த காலத்தில் வந்து நம்ம மகான்கள் எழுதி வச்ச நூல்கள் நிறைய அந்த மாதிரி பழைய காலத்து நூலில் ஒவ்வொரு நூலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பல ஆயிரம் நூல்கள் இருக்குது. இதில் என்ன பண்ணிருக்காங்க வைத்தியம் அப்படின்னா, குறுகிய காலத்தில் தான் வந்து இந்த ஆப்ரேஷனு. இப்போ குறுகிய காலத்தில் தான் வந்து ஒரு 40 20 வருஷம், ஒரு 20 வருஷம் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் அதிகம். அதுக்கு முன்னே எல்லாம் வந்து சித்தர் காலத்தில் சித்தர்கள் வாழும்போது நம்ம எத்தனை ஹாஸ்பிட்டலு உலகத்தில் இருந்திருக்கும். அப்போ ஹாஸ்பிட்டல் இல்லாமல் அவங்க எப்படி 5 குழந்தை, 4 குழந்தை, 7 குழந்தை, 10 குழந்தை வரைக்கும் கூட ஒருத்தர் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க எப்படி இருந்திருப்பாங்க? ஹாஸ்பிட்டலே இல்லாமல் அந்த குழந்தை எப்படி பிறந்துச்சு? அப்போ வந்து காரணம் இது என்ன அப்படின்னு கேட்டால், விவசாயம் பண்ணுறதுல விவசாயத்தில் வந்து உரம், ஊரியா, மருந்தெல்லாம் விளையிற தானியத்தை எடுத்து நம்ம சாப்பிட்றதுனால தான் எல்லாமே கோழியிலேருந்து சிக்கன் மட்டன்லேருந்து எல்லாமே வந்து கெமிக்கலில் உயிர் வாழ்கிறதாயிடுச்சு. அதனால் மக்களும் நம்மளும் சேர்ந்து அதோடையே நம்ம உயிர் வாழ்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நமக்கு இந்த நோய் வருது. அந்த நோய் சீக்கிரம் குணமாகலை அப்படின்னா, வலி ரொம்ப நாளாக வலி இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணம் எத்தனையோ பேர் வந்து சந்தையில் விற்கிறாங்க, ஆட்டுக்கடையில் போட்டு விற்பாங்க, பஸ் ஸ்டாண்டில் போட்டு விற்பாங்க. அது வந்து ஒரு நாளைக்கு கூத்துக்கு மீசை எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அவங்க ஒரு தொழில், அது அவங்க தொழில், அதை நம்ம குறை சொல்லலை. நம்மளுடைய எண்ணெய் வந்து சுத்தமாக முடக்கட்டான் மட்டுமே இல்லாமல் 48 மூலிகை இதில் சேர்த்தி 9 வகையான எண்ணெயை சேர்த்தி 10 லிட்ரு பானையில் ஊற்றி வேவிச்சா 5 லிட்ரு மருந்தாக சுண்டுற வரைக்கும் வேவிச்சு மருந்து எடுத்து இந்த பாட்டில் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மருந்து ரொம்ப நாளைக்கு வச்சுருந்தா கெட்டு போகுமா அப்படின்னா கெடாது. நீ 10 வருஷம் வச்சுருந்தீங்கனாலும் மருந்து கெடாது, வாசம் வராது, எந்த ப்ராப்ளமும் ஆகாது. இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ரொம்ப நாள்பட்ட நோவாக இருந்தால் நீங்கள் ரொம்ப நாளைக்கு தேய்க்கணும். ரொம்ப ஒரு 4 நாளாக நோவுதுங்க, ஒரு ரத்தம் கட்டிச்சிங்க, ஒரு அடிபட்டுருச்சிங்க அப்படின்னா குறுகிய நாளைக்கு போதும். ஒரு 10 நாள் போட்டால் போதும், குணமாயிடும் சுத்தமாக. எவ்வளோ வலி இருந்தாலும் இந்த மாதிரி மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, நரம்பு வலி, உடம்புல எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல இதை சும்மா எடுத்து அப்ளை பண்ணி விட்டால் போதும். ஒன்றும் நசுக்க வேண்டாம், தேய்க்க வேண்டாம். போட்டு விட்டீங்கன்னாவே போதும். ஒரு வாரத்துக்கு போட்டிங்கன்னா சுத்தமாக குணமாயிடும். ஒரே ஒரு நாளையில் ரிசல்ட்டு தெரியும். அடுத்தது அதோட விட்டுறக்கூடாது. தொடர்ந்து 10 நாள் 20 நாள் ஒரு மாதம் போடணும். அப்போ தான் குணமாகும். ரொம்ப அதிக நாள் வலியாக இருந்து 5 வருஷம் இருந்துச்சுங்க, 10 வருஷம் இருந்துச்சு, 20 வருஷமாக எனக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னா ஒரு 3 மாதம் 2 மாதமாவது போடணும். அவ்வளோ நாளைக்கு யாரா போடுறீங்கன்னா நோவு குணமாகாது. ஆனால் நம்ம சாப்பிட்ற உணவு அந்த மாதிரி. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் இந்த எண்ணெய் எடுத்து நீ போட்டுக்கலாம். ஆஸ்பத்திரி போக வேண்டியதில்லை. அப்போதைக்கு ஆஸ்பத்திரி போனீங்கன்னா அப்போதைக்கு ஒரு ஊசி போடுவாங்க, 4 மாத்திரை கொடுப்பாங்க, 2 நாளைக்கு குணமாக இருக்கும். இல்லைன்னா 2 மணி நேரம் குணமாக இருக்கும், திரும்ப வந்துடும். ஆனால் இது அப்படி இல்லை. இது சித்த வைத்தியம். இது எந்த காரணத்தை கொண்டும் பூர்ணமாக குணமாகிற வரைக்கும் இந்த மருந்து கேட்கும். அந்த அளவுக்கு நீங்கள் மருந்து எடுத்துக்கணும். இவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி ஒரு நோய்க்கு மட்டும் இல்லை, பாருங்கள், இத்தனை மூலிகை சேர்த்தனா ஒவ்வொரு மருந்து எத்தனை எத்தனை கிராம் போட்டிருக்க பார்த்தீங்களா? எல்லாருக்கும் இந்த மாதிரி எத்தனை கிராம் சேர்த்துனா எத்தனை எத்தனை மூலிகை சேர்த்தணும்னு பாருங்கள். எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது. ஆனால் நாம் தயார் பண்ணுறதில்ல, இதை நாம் எடுத்துக்கிறதில்ல. சித்தாவை பெருசாக யாரும் எடுத்துக்கிறதில்ல. ஆனால் சித்தாவில் விஷயங்கள் நிறைய இருக்குது. தெரியாமல் அகத்தியரோ போகரோ கோனாரோ திருமூலமோ அந்த பாம்பாண்டியோ எல்லாருமே புக்கு எழுதியிருக்காங்க. அவங்க தெரியாமையெல்லாம் அதை எழுதி வச்சுட்டு போகலை. நோவு இல்லாமல் மக்கள் வாழணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் தயார் பண்ணி விட்டு போயிருக்காங்க. ஆனால் நாம் அதை பயன்படுத்திக்கிறதில்ல. இப்போ உடனே போகிற பெட்டில் படுத்துக்கா, கட் பண்ணி அந்த இடத்துல ஆங்கில பூட்டி விட்டுரு, திருப்பி வந்து ஆங்கில கழட்டுறதுக்கு திருப்பி போ, திருப்பி சாகிற வரைக்கும் ஆஸ்பத்திரியே போயிட்டு இரு. இதுதான் நம்ம இப்போ கற்றுக்கிட்டோம். அதை கற்றுக்க வேண்டாம், அதை மறந்துடுங்க. மருத்துவத்தை மறந்துட்டு சித்தாவை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களே செய்யலாம். நானே செய்ய வேண்டியதில்லை. கடுகெண்ணெய், கரிஞ்சீரகெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், புங்கெண்ணெய், நல்லெண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது எல்லாம் சரியளவு எடை சேர்த்து இதுக்கு உண்டான மூலிகை சரியளவு எடை எல்லா மூலிகையும் சரியாக போட்டு ஒரு 48 மூலிகையாவது கன்ஃபார்மாக போடணும். 2 மூலிகை போட்டு 3 மூலிகை போட்டு எண்ணெய் சுண்டி போயிருன்னு சொல்லி வேவிக்கிறது வேஸ்ட்டு. எண்ணெய் சுண்டி போயிருன்னு சொல்லி எண்ணெயை வாங்கிட்டு போய் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வெறும் எண்ணெயவே கலக்கி மேலே தேன் கூட்டியும் வண்டு வறுக்காயெல்லாம் பிடிச்சி மேலே வச்சு கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் விற்றுட்ருக்கோம். அதெல்லாம் மருந்து இல்லை. இது வந்து உண்மையான மருந்து. யார் வேணாலும் அந்த மருந்து போடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் போடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. சுத்தமாக நம்ம கண்ணுக்கு முன்னே பல வீடியோவில் போட்டிருக்கிற அந்த எண்ணெய் எரிக்கிறது எப்படி, நாங்கள் என்னென்ன மூலிகை சேர்த்துறோங்கிறது எல்லாமே போட்டிருக்கிறோம். மூலிகையிலேருந்து எண்ணெயிலேருந்து எல்லாமே காட்டிருக்கேன். இந்த எண்ணெய் ஒரு சில டைமில் நம்மளால் சப்ளை பண்ண முடியாத காரணத்தினால கொஞ்சம் கொஞ்ச நாள் நின்று போயிடும். இதை இப்போ பாரு நிறையா பண்ணி வச்சுருக்கோம். யார் வேணாலும் வாங்கிக்கலாம். வணக்கம்.